Vijay தொலைக்காட்சியில் படுபிரமாண்டமாக ஒளிபரப்பான ரியாலிட்டி ஷோக்களில் ஒன்றுதான் பிக் பாஸ். 100 நாட்கள் ஒரே வீட்டில் போட்டியாளர்கள் போட்டியிட்டு ஜெயிக்க வேண்டும். கடைசியாக பிக் பாஸ் 8 சீசன் முடிவுக்கு வந்தது. இதில் முத்துக்குமரன் வெற்றியாளரானார். இந்த நிகழ்ச்சி மூலம் மக்களிடம் பலர் பிரபல்யமாகியுள்ளனர். அப்படி ஒரு பிரபல்யம் குறித்த தகவல்தான் சமூக வலைதளங்களில் வலம் வருகின்றது. பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் பிரபலமான பிரபலங்களில் ஒருவர்தான் சம்யுக்தா. பெற்றோர் விருப்பப்படி கார்த்திக் சங்கர் என்று தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ராயன் என்ற மகன் ஒருவரும் இருக்கின்றார். கொரோனா காலத்தில் இவருடைய கணவர் துபாயில் இருந்தபோது ஒரு பெண்ணுடன் தொடர்பில் இருந்த விடயம் தெரியவர சம்யுக்தா தன்னுடைய கணவரை விவாகரத்து செய்ய முடிவு செய்தார். இந்த நிலையில் விவாகரத்திற்கான தன்னுடைய பேப்பர் வேலைகள் அனைத்தையும் முடித்து விட்டதாக கூறி அதிகாரப்பூர்வமாக பதிவு ஒன்றையும் போட்டிருக்கின்றார்.